2020ஆம் ஆண்டு கல்வான் பகுதியில் India China இடையே கடும் மோதல் ஏற்பட்டது. இதில் இந்திய வீரர்கள் அடித்துக் கொல்லப்பட்டதால் China மீது இந்தியர்களுக்கு கடும் கோபம் ஏற்பட்டது. அடுத்து அப்போது கொரோனா நோய் தொற்று காரணமாகவும் இரு நாடுகளிடையே உறவுகள் குலைந்து போனது. வர்த்தக உறவுகள் மோசமடைந்தன. சீன ஆப்கள் பெருமளவில் தடை செய்யப்பட்டன. சீனப் பொருட்களை மக்கள் உதாசீனம் செய்தனர். கொரோனா தொற்று நோய்க்கு முன்பு சீன பல்கலைக்கழகங்களில் படித்து வந்த 22,000க்கும் மேற்பட்ட இந்திய மாணவர்களுக்கு China அனுமதி மறுத்தது. இந்தியாவை பொறுத்தவரை இது தனக்கு இழைக்கப்பட்ட ராஜதந்திர அவமானம் என கருதியது. இதைத் தொடர்ந்து சீன சுற்றுலா விசாக்களை India தொடர்ந்து நிறுத்தி வைத்தது. மேற்கண்ட காரணங்களால் India China இடையே கிட்டத்தட்ட 5 ஆண்டு காலத்துக்கு மேல் ராஜதந்திர உறவுகள் முறிந்தன. இந்நிலையில் உறவுகளை சரி செய்ய மீண்டும் பல கட்ட பேச்சுவார்த்தைகள் இராணுவ மட்டத்திலும் ராஜதந்திர முறைகளிலும் மேற்கொள்ளப்பட்டன. இறுதியில் சென்ற ஆண்டு ரஷ்யாவில் பிரதமர் மோடிக்கும் China அதிபருக்கும் இடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் எல்லையில் பிரச்சினைக்குரிய இடங்களில் இருந்து இருதரப்பு படைகளும் வாபஸ் பெறத் தொடங்கின. இதனால் இரு நாடுகளிடையே எல்லையில் பதற்றங்கள் குறைந்தன. அதன் பிறகு நம் மத்திய அமைச்சர்கள் கடந்த 2 மாதங்களாக China சென்று உறவுகள் வளர்ச்சி மற்றும் இரு தரப்பு வர்த்தகம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். இறுதியாக 2 வாரங்களுக்கு முன் நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களும் China சென்று அந்நாட்டு அதிபரை சந்தித்து உறவுகள் முன்னேற்றம் குறித்து பேசினார். தொடர்ந்து வெளியுறவுச் செயலாளர் விக்ரம் மிஸ்ரி பெய்ஜிங்கிற்கு வருகை தந்ததும் இரு நாடுகளிடையே சுற்றுலா மற்றும் பயணக் கட்டுப்பாடுகள் நீக்கம் குறித்து முடிவுக்கு வரப்பட்டதாக தெரிகிறது. இதையடுத்து சீன சுற்றுலா பயணிகளுக்கு India மீண்டும் தனது விசா கதவுகளை திறப்பதாக செய்திகள் கூறுகின்றன. முன்னதாக சென்ற ஜனவரி மாதம் இரு நாடுகளுக்கும் இடையிலான நேரடி விமானங்கள் மீண்டும் தொடங்கின. இது இரு நாடுகளிடையே தொடர்பை மீட்டெடுப்பதில் ஒரு முக்கியமான படியாகும். இவ்வாறு இரு தரப்பிலும் படிப்படியாக மாற்றங்கள் ஏற்பட்டதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக மேலும் அந்த செய்திகள் கூறுகின்றன. சீன தலைநகரம் பெய்ஜிங்கில் உள்ள இந்திய தூதரகம் வழியாக இந்த அறிவிப்பு வந்தது. அதன்படி ஜூலை 24ஆம் தேதி முதல் சீன நாட்டவர்கள் ஆன்லைன் படிவத்தை நிரப்பி சந்திப்பை முன்பதிவு செய்து விசா மையங்களில் ஆவணங்களை சமர்ப்பிப்பதன் மூலம் சுற்றுலா விசாவிற்கு விண்ணப்பிக்கலாம் என அந்த அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் சீனாவின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதி வழியாகச் செல்லும் கைலாஷ் மானசரோவர் யாத்திரையை மீண்டும் தொடங்குவதற்கு இந்த நடவடிக்கைகள் நம்பிக்கையை தூண்டியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதே சமயம் உலக மக்களிடையே உறவுகளை வளர்க்கவும் ஒரு நாட்டுக்கான சிறந்த வருவாய் ஆதாரமாகவும் சுற்றுலா உள்ளது. எனவேதான் India சீனர்களுக்கு மீண்டும் விசா வழங்கும் முடிவுக்கு வந்ததாக தெரிகிறது. குறிப்பாக மாணவர் விசாக்கள் இரு தரப்பிலும் வழங்கப்படுவதன் மூலம் முடங்கிய கல்வி உறவுகள் மீண்டும் எழுச்சியடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. என்றாலும் India சீனாவுடன் தனது உறவுகளை மீண்டும் திறக்கும் அதே வேளையில் கல்வானின் மோதல் பாடங்களை அது மறக்கவில்லை. சீன இராணுவம் எல்லையை தாண்டி அதன் உள்கட்டமைப்பை நவீனமயமாக்குவதை இன்னும் தொடர்கிறது. மேலும் இந்தோ பசிபிக் பகுதியில் சீனாவின் உறுதியான நிலைப்பாடு, பாகிஸ்தானுடன் அதன் நெருக்கம் மற்றும் பிராந்தியத்தில் அதன் விரிவடையும் வர்த்தக செல்வாக்கு குறித்து மோடி அரசு தொடர்ந்து எச்சரிக்கையாக உள்ளதாகவும் புது டெல்லி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.